தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்கள் தங்களுடைய மதிப்பெண் சான்றிதழ்களை எவ்வாறு டவுன்லோட் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆன்லைன்லேயே இந்த மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ பள்ளி கல்வித்துறையோட வெப்சைட்டு dge.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் நம்ம போயிட்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன் வரும் நோட்டிஃபிகேஷன் டைப்பில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி எக்ஸாமுக்கான லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதில் வந்து HR SC SEC second year March 2025 private candidate provisional certificate டவுன்லோட்னு இருக்கும். ஸோ இதில் போய் நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பேஜ் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா first year, second year, SSLC, so எல்லா ப்ரைவேட் கேண்டிடேட்டு ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதில் எக்ஸாம் நம்பர், அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து. ஸோ இதை வந்து இயர் மந்த்து டேட்டுன்ற ஃபார்மேட்டில் கொடுத்து கேப்சாவை என்ட்ரி பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இந்த பேஜுக்கான டைரக்ட் லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். ஸோ இதில் உங்களுடைய எக்ஸாம் ரோல் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நீங்கள் மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரெகுலர் கேண்டிடேட்டுக்கும் வந்துடும். ஸோ ரெண்டுத்துக்கான லிங்க்குமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக இந்த பேஜ் போயிட்டு மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.